கல்யாணராமன் வந்து கட்சியில நீக்கப்படுவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு உண்மையா இருக்கு. கல்யாணராமனை போன்ற பல கல்யாணராமன்கள் பாஜகவில் இருக்கிறார்கள். திருச்சி சூர்யாவை போன்ற பல திருச்சி சூர்யாக்கள் பாஜக இருக்கிறாங்க. கட்சி தலைமை என்ன சொல்லுதோ, கிணத்துல குதினா கூட குதிக்கணுங்க. அதுதான் கட்சி தலைமையோட உத்தரவு. தேர்தலில் என்ன பெருசா வேலை செஞ்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அண்ணாமலை அவர்கள் வீதி வீதியா சென்றாரு. இன்னைக்கு இந்த ஓட்டு பர்சன்டேஜ் வந்திருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அண்ணாமலை. நீங்க கட்சியில இருந்துகிட்டு கட்சி வேலையை பாருங்கன்னா, நீங்க வந்து தமிழிசையை விமர்சனம் பண்றது, தோல்விக்கு காரணம் அண்ணாமலைன்னு விமர்சனம் பண்றது, இது வந்து சொந்த கட்சிக்குள்ளே இருந்து கல்லை விட்டு அடிக்கிற கதை. அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கிறது, அப்புறம் வந்து மற்றவர்களுக்கு ஆதரவா இருக்கிறதெல்லாம் இங்க முக்கியம் இல்லை. யாருக்கு ஆதரவா இருந்தாலும் தலைமை பண்புன்னு ஒண்ணு இருக்கு, தலைமை உத்தரவுன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அந்த கட்டுப்பாட்டை மீறியதால் திருச்சி சூர்யா நீக்கப்பட்டிருக்கிறார். தலைமை உத்தரவுக்கு ஏற்று நடக்கக்கூடியவர்கள் கட்சியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை. அதாவது பாஜக கட்சியில இது வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்படுது மற்றவர்களுக்கு.
பிஜேபிக்குள்ள நடக்கிற இந்த தற்காலிக நீக்கங்கள், திரு கல்யாணராமன் அவர்கள் ஆல்மோஸ்ட் ரொம்ப சீனியர் அவரு, அவரை வந்து ஒரு ஒரு வருட காலம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. திருச்சி சூர்யா அவரை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அவர் வகித்த பொறுப்புல இருந்து கட்சியில இருந்து நீக்கிற மாதிரி சொல்லிருக்காங்க. இது என்ன நடக்குது பிஜேபிக்குள்ள?
அதாவது திருச்சி சூர்யா சமீபத்தில் வந்து கட்சியில சேர்ந்தாரு. அவரை வந்து ஏற்கனவே ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா கட்சியில இருந்து நீக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் கட்சியில மறுபடியும் ஜாயின் பண்ணாரு. கல்யாணராமன் அப்படி அவர் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில வந்து ரொம்ப வருஷமா அவர் வந்து அதில் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது கட்சிக்குள்ளேயே இருந்துகிட்டு கட்சியினுடைய தலைமையையும் சீனியர்களையும் வந்து விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது ஏற்க முடியாத ஒரு விஷயம்தான். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல ஸ்டாலினை யாராவது அந்த கட்சியில இருந்து பேசிட முடியுமா? அதிமுகல ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது யாராவது ஜெயலலிதா விமர்சனம் பண்ணி பேசிட முடியுமா? பேச முடியாது. பாஜக தமிழ்நாட்டுல ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, வளர்ந்து விட்ட கட்சியும் கூட. மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். கல்யாணராமன் போன்றவர்கள்லாம் இப்ப நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் என்ன பெருசா வேலை செஞ்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? அண்ணாமலை அவர்கள் வீதி வீதியா சென்றாரு. இன்னைக்கு இந்த ஓட்டு பர்சன்டேஜ் வந்திருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் அண்ணாமலை. நீங்க கட்சியில இருந்துகிட்டு கட்சி வேலையை பாருங்கன்னா, நீங்க வந்து தமிழிசையை விமர்சனம் பண்றது, தோல்விக்கு காரணம் அண்ணாமலைன்னு விமர்சனம் பண்றது, இது வந்து சொந்த கட்சிக்குள்ளே இருந்து கல்லை விட்டு அடிக்கிற கதை இது.
ஆஹ் திரு கல்யாணராமன் அவருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல, அதன் பொருட்டோட ஒரு வேதனையை பேசியிருப்பாரோ?
கல்யாணராமன் போன்றவர்கள் அண்ணாமலைக்கு வந்து ஆலோசனை வழங்கலாம். அதாவது கட்சியை வந்து அடுத்தபடியாக அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை வழங்கலாமே தவிர ஒரு கட்சியினுடைய தலைமையை வந்து நீங்க எப்படி விமர்சனம் பண்ணலாம்? தமிழிசை கூட வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. என்ன நல்லா இருந்திருக்கும்? நீங்க எம்பி ஆயிருப்பீங்க, அதுதானே. கட்சியினுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதை ஏற்று நடக்கக்கூடியவர்கள் தான் தொண்டர்கள். தமிழிசை அவர்களுக்கு எம்பி கனவு இருந்திருக்கலாம். அந்த எம்பி கனவுக்காகலாம் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்க முடியாது. நீங்க கூட்டணி ஒரு வச்சு நீங்க ஜெயிச்சிருந்தீங்கன்னா அதிமுக போட்ட பிச்சைன்றான் அவன்.
பெரும்பாலான கட்சியில இருக்க சீனியர்ஸ் எல்லாமே கூட்டணியே விரும்புறாங்க. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் எந்த கூட்டணியும் வேணான்னு விரும்புறாரு. இப்ப இதுதான் அவங்களுக்குள்ள நடக்கிற கான்ஃபிளிக்டா?
உண்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஏற்கனவே சட்டசபையில் இருக்கக்கூடிய இந்த நாலு பாஜக எம்எல்ஏவே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஓட்டாலதான் வந்து இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, எங்க தலைவர் தான் ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு இவங்க சொல்றாங்க.
இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தல் அது அது இது பிரதிபலிக்கலையே. போட்டியிட்ட அனைத்து இடங்கள்லயுமே பாஜக வந்து பெரிவாரான வாக்குகளை பெற்றிருக்கு.
இல்ல, நீங்க இதுல இன்னொரு விஷயம் என்ன குறிப்பா கவனிக்கணும்னா, பாஜக பெருவாரியான வாக்குகள்ல வந்து வெற்றி பெற்றிருந்தாலும் கூட, அதாவது வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும், தேர்தலில் அவங்க வெற்றி பெறல, வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அதிமுக பாஜக இந்த ரெண்டுத்தையும் வந்து கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா பாஜக வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு, சில இடங்கள் அதிமுக வெல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கு இந்த வாட்டி. ஏன்னா பாஜக தனிச்சு இந்த வாட்டி கூட்டணி அமைச்சு போட்டிட்டதுனால இது வந்து ஒரு பவர் உருவாகி இருக்கு. கல்யாணராமன் வந்து கட்சியும் நீக்கப்படுவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு உண்மையா இருக்கு. கல்யாணராமனை போன்ற பல கல்யாணராமன்கள் பாஜகவில் இருக்கிறார்கள். திருச்சி சூர்யாவை போன்ற பல திருச்சி சூர்யாக்கள் பாஜக இருக்கிறாங்க. கட்சி தலைமை என்ன சொல்லுதோ, கிணத்துல குதினா கூட குதிக்கணுங்க, அதுதான் கட்சி தலைமையோட உத்தரவு.
உங்க வார்த்தையில இருந்தே நான் கேள்வி கேட்கிறேன். மாவட்ட மாநில தலைவரை விமர்சித்தார் என்ற காரணத்தால் கல்யாணராமன் நீக்கப்படுகிறார். மாநில தலைவருக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கிற திருச்சி சூர்யா ஏன் நீக்கப்படுகிறார்?
அவர் வந்து சீனியர் லீடர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக வலைதள சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இல்ல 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 ஏதோ ஒரு யூடியூப்ல வந்து அவர் வந்து ஒரு சீனியர் லீடர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்றாரு.
வார் ரூம் சொல்லப்படுகிறது அது இல்லைங்களா?
அண்ணாமலைக்கு அவர் ஆதரவா இருந்தாலும் கூட சீனியர் லீடரை வந்து விமர்சனம் பண்றதை ஏத்துக்க முடியாது இல்லையா? அதனால வந்து ஒரு கட்சி வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. ஸோ இது போல பல நபர்கள் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் இன்னும்
பல இளைஞர்கள் அண்ணாமலையை மட்டுமே தலைவராக ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் உண்டு தமிழ்நாட்டை தற்போதைய சூழ்நிலையில. பிரதமர் மோடிஜி, அடுத்தது அண்ணாமலை, இவங்க இருவர்கள் மட்டுமே முகமாக கொண்டு பல இளைஞர்கள் வந்திருக்காங்க. திருச்சி சூர்யா அவர்கள் மீது மேற்கொண்ட நடவடிக்கை அண்ணாமலை அண்ணன் அவர்களை அவர்களுக்கு நம்ம பக்கத்துணையா நின்றா நமக்கும் இது மாதிரி வருமோ, சீனியர்ஸால் நமக்கு தொல்லை வருமோ அன்ற எண்ணம் என்ற எண்ணம் வந்து ஏற்படுமா ஏற்படாதா?
அதாவது கட்சியினுடைய தலைமையை வந்து நீங்க விமர்சனம் பண்ணதுனால மட்டும்தான் உங்களை வந்து வெளியேற்றி இருக்கிறாங்களே தவிர, நீங்க வந்து அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கிறது, அப்புறம் வந்து மற்றவர்களுக்கு ஆதரவா இருக்கிறதெல்லாம் இங்க முக்கியம் இல்லை. யாருக்கு ஆதரவா இருந்தாலும் தலைமை பண்புன்னு ஒண்ணு இருக்கு, தலைமை உத்தரவுன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும். அந்த கட்டுப்பாட்டை மீறியதால் திருச்சி சூர்யா நீக்கப்பட்டிருக்கிறார். தலைமை உத்தரவுக்கு ஏற்று நடக்கக்கூடியவர்கள் கட்சியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை. அதாவது பாஜக கட்சியில இது வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்படுது மற்றவர்களுக்கு. அதனால இப்போ பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அவர்கள் இனிமே வந்து கட்சி தலைமையை கொஞ்சம் பார்த்து பேசுவாங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன்.